ஏய், பார்த்து என்ன நினைப்ப? லைக்ஸ் போட்டிருக்கியா? பிடிக்குமா என்ன?
அதாங்க பார்த்தோன்னு வந்து நான் அங்கேருந்து.
ഞാൻ ഈ പെൺകുട്ടികളുടെ മുഖത്ത് നോക്കാത്തതിന്റെ പേരിൽ കുട്ടി ആശുപത്രിയിലേക്ക് പോകുമ്പോഴും വരുമ്പോഴും ഞാൻ ശ്രദ്ധിക്കാറില്ല.
அடக்கு அடக்கமா புடவை கட்டின்னு வந்திருக்கேன், என்னடா அப்படி சொல்ற?
ஓ, ஒரு பின் ஏத்திட்டு போறது என்னக்கா ஆகப் போகுது?
பின்.
നീ ഒന്നും പെണ്ണുങ്ങളെ കണ്ടിട്ടില്ലടാ. ഇതുപോലൊരു മുതലിനെ ഞാൻ ആദ്യമായിട്ട് കാണണ.
கொஞ்சம் மாடர்னா கட்டணும் அப்படின்ட்டு இந்தா இங்க கொஞ்சம், இங்க கொஞ்சம், பின்னாடி கட்டு.
அது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், பொடியை அவுத்துட்டு போயிடுங்க.
നമ്മൾ വിചാരിച്ചോ നല്ല ഊളി.
നിങ്ങളെങ്ങനെ വിചാരിച്ചേ?
ഞാൻ വിചാരിച്ചു നല്ലൊരു പെൺകുട്ടിയാണ്. പോക്കാണ് മോനെ.
நான் கேக்குறேன், நான் வந்து அம்மா அம்மாடா நானு.
ஏதோ சொல்லுங்க.
ஐயோ, அப்ப மம்மின்னு கூப்பிடு.
എനിക്കൊരു അമ്മയുടെ അച്ഛന്റെയും വാത്സല്യം കിട്ടിയിട്ടില്ല. നിങ്ങൾ കല്യാണം കഴിച്ച് കിടക്കുമ്പോ എനിക്ക് അതിന്റെ നടുവിൽ കിടന്ന് ഇങ്ങനെ കൊഞ്ചണം, വാത്സല്യം വേണേ.
சரி, ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்குது உங்களுக்கு?
என்ன ட்ரெஸ்ஸிங் என்னாச்சு? புடவை அட கொடுக்கு தூக்கி காட்டுறேன்.
ഒരു പക്ഷെ ഞാൻ കൈ വിരിച്ച് സംസാരിക്കുന്നിടയ്ക്ക് ഇങ്ങനൊന്ന് കൊണ്ടിട്ടുണ്ടാവും, അല്ലെങ്കിൽ ഈ വിരലിന്റെ ഏറ്റവും അറിയാതെ ദാ ഇങ്ങനൊന്ന് ടച്ച് ചെയ്തിട്ടുണ്ടാവും. അതല്ലാതെ പർപ്പസ് ആയിട്ട് ഞാൻ ദേ ഇങ്ങനെ തൊട്ടിട്ടില്ല.
சரி, அங்க எதுக்கு நான் பின் போட்டுக்கணும்? இடுப்பு தெரியறது தப்பா?
தப்புதான்.
ஏன் இடுப்பு தெரியறது தப்பு?
ஓ, இடுப்புல தெரிய முடியாதுக்கா. இப்ப நாங்களே இடுப்பு தெரிஞ்சுட்டு போனா எல்லாம் பொண்ணு உள்ள பொண்ணு என்ன பாக்குமா?
ഈ തലമുറ പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ല.
நீங்க கொடுத்தா உட்காரும்போது ஜட்டி தெரியுது.
ஜட்டி அது வந்து ஸ்டைல் எனக்கு, நீங்க பாக்காதீங்க.
அப்ப இது எங்களுக்கும் இது ஸ்டைல், நீங்க பாக்காதீங்க.
நாங்க பாப்போம்.
ஏன் பாப்பீங்களா?
കണ്ടോ കണ്ടോ, സ്ത്രീകളെ കാണുമ്പോൾ ഈ നോട്ടം തന്നെ ശരിയല്ല. ഞാൻ ആരാണെന്ന് നോക്കിയതാ.
அங்க நான் அதிகமா காட்டுறேனா?
ஆமா.
யார் குறைச்சு காட்டுறா, யார் அதிகமா காட்டுறா?
ஆயா வந்து அதிகமா காட்ட மாட்டாங்க, லைட்டா தான்.
லைட்டா தான்.
അങ്ങനെ ചിന്തിക്കാൻ പോലും പാടില്ല.
என்ன மாதிரி யாராவது புடவை கட்டி நீ பாத்திருக்கியா?
நிறைய நான் வந்து ஒரு ரெண்டு பொண்ணுங்க பாத்துருக்கேன், அவ்வளவுதான்.
என்ன மாதிரி கட்டியா? என்னது இது, நான் தானே இந்த மாடல்ல கட்டுறேன், என்ன எல்லாரும் காப்பி அடிக்கிறாங்க.
ഓരോരോ ലീലാവിലാസങ്ങള്. മോഹം ഉണ്ടെങ്കില് അവനവന് ചേരുന്ന ഒന്ന് തയ്പ്പിക്കുക, അല്ലാതെ പാകമാവാത്തത് വലിച്ചു കയറ്റുകയല്ല.